நம்ம வாழற வாழ்க்கைன்றது எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் தான். இன்றைக்கி இருக்கிற உணவு முறையில் இதெல்லாம் நோய் அது எல்லாமே சேர்த்து, அப்போ அந்த எழுபது வருஷத்தை நம்ம எப்படி வாழணும்னா சந்தோஷமாக நம்ம வந்து ஜாலியாக கலர்ஃபுல்லாக ஒரு பத்து பேருக்கு உபயோககரமாக வாழணும்.
எத்தனையோ பேர் அந்த போதைக்கு அடிமையாகி என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு அவங்கவுங்க வாழ்க்கையை தொலைக்கிறாங்க.
போதைப் பொருள் வந்து நம்ம படத்தில் சொல்கிற மாதிரி தான் நெகத்தில் கூட வச்சிருக்க முடியும். அது ஏன்னா அவங்க கூட இருக்கவங்களுக்கும் தெரியாது, பெற்றவங்களுக்கும் தெரியாது அந்த இடத்துல அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றதுக்கு.
தேவையா இது தேவையா, சொன்ன பேச்ச கேளு என் கண்மணி, வேணுமா போத வேணுமா, ஹெல்த் முக்கியமே புரிஞ்சுக்கோ நீ.
போதைப் பொருள் என்பது நிச்சயமாக இந்த உலகத்திலிருந்து முற்றிலுமாக வேறறுக்கப்பட வேண்டிய ஒன்று. ஆனா அது இளைய சமுதாயத்தை மிகவும் அதிகமாக பாதித்து கொண்டிருக்கிறது. அரசாங்க ரீதியா என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நாங்க செய்து கொண்டிருக்கிறோம். அன்னைக்கு காலையில கூட நம்ம நார்காட்டிக் கண்ட்ரோல் போர்டு பீரோ இருக்கு, அது கூட ஒரு பெரிய கூட்டம் போட்டு எப்படியெல்லாம் போதைப் பொருள் கடத்துபவர்களை பிடிப்பது, எப்படி வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, அப்படி பாதிக்கப்பட்டவர்கள் எப்படி திருப்பி அவங்க வாழ்க்கை மறுவாழ்வு மையங்கள் எப்படி ஏற்படுத்துவது, இதெல்லாம் அரசாங்கம் மூலமா என்னென்ன நடக்கணுமோ அதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா சமுதாயத்துல உலகத்துல நம்மை போன்றவர்கள் தான் அதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்.
நம்ம வாழற வாழ்க்கைன்றது எப்படி பார்த்தாலும் ஒரு அறுபது வருஷம் எழுபது வருஷம் தான். இன்றைக்கி இருக்கிற உணவு முறையில் இதெல்லாம் நோய் அது எல்லாமே சேர்த்து, அப்போ அந்த எழுபது வருஷத்தை நம்ம எப்படி வாழணும்னா சந்தோஷமாக நம்ம வந்து ஜாலியாக கலர்ஃபுல்லாக ஒரு பத்து பேருக்கு உபயோககரமாக வாழணும் இல்லையா? நம்ம அப்பா அம்மா, நம்ம அண்ணன் தங்கச்சி, நமக்கு வரப்போகிற பிற்காலத்தில் வரப்போகிற நம்மளோட வாழ்க்கை துணை, இவங்களுக்கு நம்ம சந்தோஷம் கொடுக்குற மாதிரி வாழணும். இல்லாத ஒரு உலகத்தில் வாழ்ந்து என்ன பிரயோஜனம்? நம்ம வந்து இந்த நார்காட்டிக்ஸ் ட்ரக்ஸு இது எல்லாத்தையும் நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னு நம்ம இன்னைக்கு உறுதிமொழி எடுப்போம். இது இல்லாத சமுதாயத்தை நிச்சயமாக நம்ம ஜென்ரேஷன் பண்ணும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
ஸோ கண்டிப்பாக இது வந்து ஒரு மிகப்பெரிய அவேர்னஸ் கண்டிப்பாக வரணும். நம்ம சே நோ டு ட்ரக்ஸ்ன்றது வார்த்தையாக இல்லாமல் ஒரு வாழ்க்கையாக எல்லாருக்கும் மாறினா மட்டும்தான் நம்ம வந்து டெஃபினட்டாக இதுலேருந்து நம்ம வெளில வர முடியும். இந்தியா வந்து பயங்கரமாக டார்கெட் பண்ணுறாங்க. ஏன்னா யங் ஜென்ரேஷனை வந்து நம்ம ஒன்றும் இல்லாமல் மூளை மழுங்கி போகிற மாதிரியான ஒரு விஷயத்தை பண்ணிட்டோம்னா ஃப்யூச்சர் இந்தியா வந்து எப்படி போகும் நமக்கே தெரியும்.
எத்தனையோ பேர் அந்த போதைக்கு அடிமையாகி என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னு அவங்கவுங்க வாழ்க்கையை தொலைக்கிறாங்க. இப்போது உங்கள் ஆர்த்தி சொன்ன மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த மாதிரி பாதையில் போகும்போது அவனை தலையிலேயே தட்டி அவனுக்கு நல்ல புத்தியை சொல்லலாம். அவனை வந்து அவன் திருந்தவே இல்லைன்னா கூட யார்கிட்டயாவது நீங்கள் சொல்லுங்க, ஒரு டீச்சர்கிட்ட சொல்லுங்கள். இப்போது அக்கா இருக்காங்க, இப்போ அவங்க வெளியில் பாக்ஸ் வச்சுருக்காங்க, அங்கே கூட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்புறம்.
எப்படி சொல்கிறதுனா, போதைப் பொருள் வந்து நம்ம படத்தில் சொல்கிற மாதிரி தான் நெகத்தில் கூட வச்சிருக்க முடியும். அது ஏன்னா அவங்க கூட இருக்கவங்களுக்கும் தெரியாது, பெற்றவங்களுக்கும் தெரியாது அந்த இடத்துல அவங்க எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்றதுக்கு. கண் இமைக்கிற நேரத்தில் அவங்களால பண்ண முடியும். ஆனால் அந்த இடத்துல வந்து நம்ம கூட இருக்கிறவங்க, மேம் சொன்ன மாதிரி நம்ம கூட இருக்கவங்கள நம்ம சரியான பாதையில் முற்று நோக்கி கொண்டு போனால் நம்ம கண்டிப்பாக நம்மளுடைய நாட்டையும் சரி, நம்மளுடைய வீட்டையும் சரி, நம்ம நாடு தான் நம்ம வீடு, எல்லாத்தையும் நம்ம ஒரு நல்வழி நோக்கத்தில் கொண்டு போகலாம் தாராளமாக.